இப்பொழுது தேவனோடு நாம் உறவாடுகிற நேரம், சஞ்சரிக்கிற நேரம். நம்முடைய ஆவியிலே ஆன்மாவிலே நாம் அவரோடு உறவாடுவோம். நம் ஆவிதான் அவரோடு உறவாட முடியும், அவரோடு சஞ்சரிக்க முடியும். ஆவியிலே அவரோடு சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார்கள், உரையாடி கொண்டிருக்கிறார்கள், தொழுது கொண்டிருக்கிறார்கள். சொல்லுங்கள், நான் ஒரு ஆன்மா, ஆவி மனுஷன். என் உள்ளார்ந்த மனுஷனிலே, எபேசியர் 3:16 சொல்கிறது, உள்ளார்ந்த மனுஷனிலே நான் ஆவியிலே பலனடைந்து இப்பொழுது உம்மோடு நான் உறவாடுகிறேன், உம்மோடு பேசுகிறேன். உங்கள் அன்பினுடைய ஆழத்தை, உங்கள் அன்பினுடைய அகலத்தை, உங்கள் அன்பினுடைய நீளத்தை, உங்கள் அன்பினுடைய உயரத்தை இப்பொழுது என் உள்ளார்ந்த மனுஷன், என் ஆன்மா இப்பொழுது உணர்கிறான் ஐயா. இந்த ஞானம் நிறைந்த ஜீவன் உயிர் இப்பொழுது உன்னுடைய அன்பை ருசிக்கிறது. எவ்வளவு அன்பானவர், எவ்வளவு அன்புள்ளவர், எவ்வளவு என்னை நேசிக்கிறீர். என் பாவத்தை மன்னித்து உங்கள் மகன் இயேசு கிறிஸ்துவினுடைய விலையேறப்பட்ட இரத்தத்தினால் என்னை பரிசுத்தமாக்கி, நீதிமானாக்கி, என்னை புனிதனாக்கி, என்னை பரிசுத்தவாட்டியாக்கி, உம்முடைய அந்த பரிசுத்தம் என்னும் ஆடையினால் என்னை உடுத்தி, என்னை அழகுபடுத்தி, என்னை மகிமையினால் நிரப்பியிருக்கின்ற அன்பே, என் இதயத்திலே நான் உம்மை நேசிக்கிறேன், அரியணையிலே அமரப்படுகிறேன். உங்கள் அரசு வரட்டும் வா, உங்கள் ராஜ்யம் வரட்டும், உங்கள் நாமம் மகிமைப்படட்டும். அதிசயமான நாமம், அற்புதமான நாமம், அதிசயங்களை செய்கிற நாமம், புதுமைகளை செய்கிற நாமம். இந்த உலகத்தில் உங்கள் நாமத்தை, இந்த அதிசயமான நாமத்தை கேட்ட உடனே, இந்த நாமத்தை சொன்னாலே, இந்த நாமத்தை கேட்டாலே அத்தனையும் பணியும் நாமம். படைப்பு அனைத்தும் அதுக்கு முன்பாக என்ன செய்யும்? கீழ்ப்படியும் நாமம். இயற்கை அனைத்தும் மண்டியிடும் நாமம். உங்க நாமத்தை, உங்க நாமத்தில், அந்த பரிசுத்தமான நாமத்திலே நான் இப்பொழுது புனிதமடைகிறேன். உம் நாமத்தை ஏற்றுக்கொண்ட அத்தனை பேர்களையும் நீர் உம்முடைய பிள்ளைகளாகும்படி நீர் அதிகாரம் கொடுத்தீரையா. அவருடைய நாமத்தின் மேல் விசுவாசம் உள்ளவர்களாய் அவரை ஏற்றுக்கொண்டவர்கள் எத்தனை பேர்களோ அத்தனை பேர்களும் இப்பொழுது அவருடைய பிள்ளைகளாகிறார்கள். யோவான் நற்செய்தி முதல் அதிகாரம் 12 வசனம் சொல்கிறது, அவருடைய நாமத்தின் மேல் விசுவாசம் உள்ளவர்களாய், இயேசுவின் மேல் விசுவாசம் உள்ளவர்களாய் அவரை ஏற்றுக்கொண்டவர்கள் எத்தனை பேர்களோ அத்தனை பேர்களும் இப்பொழுது கடவுளுடைய பிள்ளைகள், இப்பொழுது கடவுளுடைய பிள்ளைகள் ஆகிறார்கள். நீ எந்த மதத்தவராக இருந்தாலும் சரி, நீ எந்த சபைக்கு போனாலும் சரி, நீ இதை ஆவியில் இப்படி உணரணும். நீ ஆன்மீக ரீதியா உன் ஆன்மா ஒரு ஆவிக்குரிய மனுஷனுக்குள்ள தான் இந்த பரிசுத்தம் என்னும் ஆடையை உடுத்தின மனுஷனுக்குள்ளதான், இந்த ஞானம் என்னும் உயிர் ஜீவன் இருக்கிற மனுஷனுக்குள்ளதான் அந்த தேவன் வாசம் பண்ணுகிறார். அந்த தேவன் ராஜ்யம் இருக்கிறது. கடவுளுடைய அரசு இப்பொழுது உங்களுக்குள்ளே வந்திருக்கிறது. இந்த நிகழ்ச்சியை பார்க்கிற தம்பி தங்கச்சி, இந்த நிகழ்ச்சியை பார்க்கிற என் எல்லா மதத்தவர்களும் நண்பர்களே, சகோதரர்களே, உங்களுக்குள்ள தேவனுடைய ராஜ்யம், பரலோக ராஜ்யம், இது எல்லாத்தையும் ஆளக்கூடியது. உனக்கு விரோதமாக எந்த ஆயுதங்களும் வாய்க்காதே பண்ணக்கூடியது. உனக்கு என்ன நல்லது நடக்கணுமோ அத்தனையும் நடப்பிக்கக்கூடிய நாமம், அதிசயமான நாமம் இந்த இயேசு கிறிஸ்துவனுடைய நாமம். இந்த நாமத்தை சொன்னாலே உன்கிட்ட இருக்கக்கூடிய இருள் நீங்கும், சாபம் நீங்கும், பாவம் நீங்கும். இந்த நாமத்தை சொன்னாலே ஆசீர்வாதம், அருள் உன்னை நிரப்பும். புது ஜீவன் உன்னை என்ன செஞ்சுட்டு இருக்கும்? நிரப்பிக்கிட்டே இருக்கும். சக்தி நிரப்பிக்கொண்டே இருக்கும். இதை கேட்கும் போதே உனக்குள்ள ஒரு தெம்பு, ஒரு சக்தி. இதை கேட்கும் போதே உனக்குள்ள ஒரு அருள், ஒரு உஷ்ணம் உடம்புக்குள்ள என்ன செய்யும்? அப்படியே என்ன செய்யும்? பற்றி எரிய ஆரம்பிக்கும். அக்கினி போட வந்தேன், பற்றி எரியட்டும் என்று சொன்னவரே இப்போ அபிஷேகியும், இப்போ அபிஷேகியும். பரிசுத்த ஆவியால் இப்பொழுது என்னை நிரப்பும் சொல்லு. பரிசுத்தமாய் என்னை வாழச் செய்யும், வழிநடத்தும் என்று சொல்லு. உம்முடைய ஆவியினாலே இந்த மாமிசத்தினுடைய செயல்களை, இச்சைகளை, ஆசைகளை இப்பொழுது சுட்டரித்திடும். ஆவியினாலே சரீரத்தின் பாவ இச்சைகளை இப்பொழுது சுட்டரித்திடும். ஆவியினாலே என்னுடைய கோபத்தை சுட்டரித்திடும். கோபத்தின் ஆவியை சுட்டரித்து விடும். ஆவியினாலே கவலையின் ஆவியை சுட்டரித்து விடும். உம்முடைய ஆவியினாலே பயத்தின் ஆவியை சுட்டரித்து விடும். உம்முடைய ஆவியினாலே பேராசையின் ஆவியை நீர் இப்பொழுது சுட்டரித்து விடும். உம்முடைய ஆவியினாலே பொறாமையின் ஆவியை இப்பொழுது சுட்டரித்து விடும். Bless, bless, bless. எங்களை நேசிக்கிற அன்பின் பரிசுத்த பிதாவே, பரலோக தகப்பனே, உங்க குமாரன் இயேசு கிறிஸ்துவுடைய மாசற்ற விலையேறப்பட்ட இரத்தத்தினால் கழுவப்பட்ட நீதிமானாக்கப்பட்ட ஆன்மா இப்பொழுது உம்மிடத்திலே கரங்களை விரித்து கேட்கிறேன் ஐயா. உம்மீது கண்களை பதிய வைத்து கேட்கிறேன். இயேசுவே, நீர் சொன்னீர், என் நாமத்திலே, அற்புதமான அதிசயமான நாமத்திலே நீ இதுவரைக்கும் உன்னை கேட்கவில்லை, இப்பொழுது கேள், அதை தருவார், என் பிதா உடனே உனக்கு செய்வார் என்ற வார்த்தையின்படி இப்பொழுது நான் பிதாவினிடத்திலே உங்க நாமம் அதிசயமான இயேசுவின் நாமத்தினாலே, இயேசு கிறிஸ்துவுடைய நாமத்தினாலே பிதாவினால் அருளப்பட்ட அந்த இயேசு கிறிஸ்துவுடைய நாமத்தினாலே இப்பொழுது பிதாவை உங்களிடத்தில் கேட்கிறேன். இந்த தேவசாய நிகழ்ச்சியை பார்க்கிற அத்தனை மதத்தவர்களும் அத்தனை மொழியினர்களும் அத்தனை பேரும் இப்பொழுது மனம் திரும்பி அந்த ஞானம் நிறைந்த ஜீவனை உயிரை பெற்றுக் கொள்வார்களாக. புது ஜீவன் இப்பொழுது அவர்களுக்குள்ளே ஆறாய் பெருக்கெடுத்து ஓடுவதாக. இதுவரைக்கு முன்னோர்கள் மூதாதையர்கள் மத குருக்கள் காட்டிய வழியிலே நடந்தவர்கள் இப்பொழுது இயேசுவே நீர் காட்டிய வழியிலே மனம் திரும்பி உம்முடைய ராஜ்யத்தை இப்பொழுது நீர் அவர்களுக்குள்ளே ஸ்தாபிப்பீராக. மனம் திரும்புகிற அத்தனை மனிதர்களுக்கு உம்முடைய ராஜ்யம் வருவதாக, உம்முடைய ராஜ்யம் ஸ்தாபிக்கப்படுவதாக, உம்முடைய சித்தம் இப்பொழுது நிறைவேறுவதாக. லெஸ் லெஸ் மனம் திரும்புவதற்கு தடையா இருக்கக்கூடிய சாத்தானை, உலகத்தின் அதிபதியே, இஸ்பிலித்தே, லூசிபரே, உன்னை கட்டுகிறேன், உன் கூட்டத்தை இப்பொழுது அழிக்கிறேன், உன்னை கூட்டத்தையும் உன்னையும் இப்பொழுது ஆமென் கட்டி நிர்மூலமாக்குகிறேன். ஃபயர்! அக்கினி அக்கினி இறங்கட்டும். இந்த நிகழ்ச்சியை பார்க்கிற ஒவ்வொரு மனுஷனுக்குள்ளேயும் மதத்தவர்களுக்குள்ளேயும் மத குருக்களுக்குள்ளேயும் உடைய அக்கினி இறங்கட்டும். இந்த நாட்டை ஆளக்கூடிய அதிகாரிகள், தலைவர்கள், அமைச்சர்கள், முதலமைச்சர், பிரதமர் எல்லாருக்குள்ளேயும் உம்முடைய ராஜ்யம் வருவதாக. நீர் ஆளுகை செய்வீராக. ஃபயர்! எல்லா மத தலைவர்கள், மத போதகர்களுக்குள்ளே உம்முடைய ராஜ்யம் வருவதாக. நீர் ஆளுகை செய்வீராக. உம்முடைய குமாரன் இயேசு கிறிஸ்துவின் பேராலே அதிசயமான நாமத்தினாலே இப்பொழுது கேட்கிறேன். ஃபயர்! ஒவ்வொரு மதத்தவர்களுக்குள்ளேயும் மத குருக்களுக்குள்ளேயும் முதலமைச்சர், பிரதமர், அமைச்சர்கள் எல்லாருக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த ஆன்மா என்பது விலையேற பெற்றதப்பா, விலையேற பெற்ற முத்து. இந்த உலகம் முழுசையும் கொண்டு வந்து அவர்களுக்கு கொடுத்தாலும் இந்த ஆன்மாவுக்கு அந்த முத்துக்கு ஈடாகாது என்பது இந்த அறிவு ஞானம். ராஞ்சி சவேரியார் ராஜாவுக்கு, அந்த அரசருக்கு வந்த அந்த ஞானம் எல்லா மனுஷனுக்குள்ளேயும் வரட்டும். அந்த ஞானம் உள்ள ஜீவன் இப்பொழுது எல்லாருக்குள்ளேயும் உண்டாகட்டும், எல்லாருக்குள்ளேயும் வரட்டும். இயேசுவின் நாமத்தினாலே, இயேசு கிறிஸ்துவின் அதிசயமான நாமத்தினாலே கேட்கிறேன். அப்படியே தியானத்தில் இருந்த வண்ணமாக இரண்டு கரங்களை மேல் நோக்கி உயர்த்தி அந்த பரலோக தகப்பனை நோக்கி அப்படியே ஜெபிப்பீர்களா? இயேசுவின் பேராலே இதுவரை கேட்கவில்லை, இப்பொழுது கேளுங்கள். நீங்கள் கேட்கிறது இப்பொழுது நடக்கும். வியாதியஸ்தர்கள் சொல்வர், இயேசுவின் பெயராலே நாமத்தினாலே இப்பொழுது இந்த வியாதி அழிந்து போகட்டும், வியாதி வெளியேறட்டும், இந்த வியாதியினுடைய வல்லமை சக்திகள் இப்பொழுது அழிந்து போகட்டும், அழிக்கிறேன் சொல்லுங்கள்.
என் வீட்டில் இருக்கக்கூடிய இருட்டு இப்பொழுது வெளியேறட்டும் சொல்லுங்கள். இயேசுவின் அந்த வல்லமையில் அதிசயமான நாமத்தினாலே இப்பொழுது நான் பிதாவை கேட்கிறேன், இருட்டை நீர் வெளிச்சமாக்கும். தாவீது சொல்கிறார், என் இருட்டை நீர் வெளிச்சமாக்கினீர், என் விளக்கை நீர் ஏற்றுகிறீர், என் விளக்கை எரிய பண்ணுகிறீர். கர்த்தாவே, என் விளக்கை ஏற்றுகிறீர், என் இருட்டை நீர் வெளிச்சமாக்கிறீர். சொல்லுங்கள், இப்பொழுது என் இருட்டு வெளிச்சமாகட்டும். இந்த அறியாமை என்னும் இருட்டு, அறியாமையினாலே அறியாமை இருள் விலகி அதிசய தேவனை, இந்த நாமத்தை நான் காண வேண்டும், அறிய வேண்டும். அந்த நாமத்தினுடைய வல்லமையை நான் உணர வேண்டும். அந்த நாமம் இப்பொழுது அதிசயமான நாமம், இயேசுவின் நாமம், அற்புதமான நாமம், அதிசயங்களை செய்கிற நாமம். இப்பொழுது உடலில் அதிசயம் நடப்பதாக, செத்துப்போன உறுப்புகள் இப்பொழுது உயிரடைவதாக, செத்துப்போன செல்லுகள் இப்பொழுது உயிரடைவதாக, செயலிழந்து போன உறுப்புகள் இப்பொழுது பலனடைவதாக, சக்தி பெறுவதாக. ஃபயர்! சொல்லு, நீ சொல்லு, நீ சொல்லு. இயேசுவின் நாமத்திலே சொன்னால் அது கிடைக்கும். இதுவரைக்கும் என் பெயரால் ஒன்று கேட்கவில்லை, இப்பொழுது கேளுங்கள் என்று சொன்னதை தெய்வம் இப்பொழுது சொல்லுகிறார். விசுவாசிக்கிறவர்களால் நடக்கிற அடையாளங்கள் யாவன? வியாதியஸ்தர் மேல் கைகளை வைப்பார்கள், சுகமடைவார்கள். உன் உடம்புல எந்த இடத்துல வலி இருக்கோ, எந்த இடத்துல நோய் இருக்கோ, அந்த இடத்துல கையை வச்சு சொல்லு, போ, வெளியேறு. அதிகாரமுள்ள இயேசுவின் நாமத்தில் இப்பொழுது நான் விசுவாசத்தோடு சொல்லுகிறேன். இந்த விசுவாசத்தை மட்டும்தான் தேவன் ஒன்றை எதிர்பார்க்கிறார். நீ விசுவாசிக்கிறாயா? பார்வை பெறு. விசுவாசிக்கிறாயா? கையை நீட்டு. விசுவாசிக்கிறாயா? எழும்பி நட. இது உயிருள்ளவங்க மனம் திரும்பி அந்த ஞானம் நிறைந்த ஜீவனை பெற்றவர்கள் உட்கார்ந்து, எதுக்கு நான் கஷ்டத்தில் வாழ, வறுமையை தரித்திரத்தை உண்டாக்குற பிசாசை வெளியேறு, குடும்பத்துக்குள்ள கலவத்தை பிரிவினை உண்டாக்குற, சண்டையை மூட்டுகிற, கலகத்தை உண்டாக்குற சாத்தானை வெளியேறு. சொல்லு, நீ வெளியேற்று, நீ பேசு, தீய ஆவிகளை நோக்கி சொல்லு, வெளியேறுன்னு சொல்லு. பேச ஆரம்பிங்க, சொல்ல ஆரம்பிங்க, துரத்த ஆரம்பிங்க. இயேசுவை கொண்டு வருகிறேன், நீ எம்மாத்திரம். இயேசுவை கொண்டு வருகிறேன், சாத்தானை நீ எம்மாத்திரம். இயேசுவை கொண்டு வருகிறேன், பயத்தின் ஆவியை வெளியேறு. இயேசுவை கொண்டு வருகிறேன், கவலையின் ஆவியை வெளியேறு. இயேசுவை கொண்டு வருகிறேன், கோபத்தின் ஆவியை வெளியேறு. இயேசுவை கொண்டு வருகிறேன், விபச்சார ஆவியை வெளியேறு. சொல்லு. லெஸ் லெஸ். ஆற்றலும் அல்ல, சக்தியும் அல்ல, ஆவியினாலாகும். ஆற்றலும் அல்ல, சக்தியும் அல்ல, ஆவியினாலாகும். தேவ ஆவியினாலாகும். பெரிய பர்வதமே நீ எம்மாத்திரம், பெரிய பர்வதமே நீ எம்மாத்திரம், தேவ புள்ளையின் முன் நிர்மூலமாவாய், தேவ புள்ளையின் முன் நிர்மூலமாவாய். இயேசுவை கொண்டு வருகின்றேன், இயேசுவை கொண்டு வருகின்றேன். கிருபை உண்டாவதாக, தேவ மகிமை உண்டாவதாக, கிருபை உண்டாவதாக, தேவ மகிமை உண்டாவதாக. ஆற்றலும் அல்ல சக்தியும் அல்ல, ஆவியினாலாகும், தேவ ஆவியினாலாகும். வியாதி வறுமையே நீ சொல்லுங்க, வியாதியை நீ எம்மாத்திரம், மரணத்துக்கு ஏதுவான வியாதியை நீ எம்மாத்திரம். இயேசுவை கொண்டு வருகிறேன், உன்னை இப்பொழுது உன் சக்தி அளிக்கிறேன். மரணமே உன் கூறு எங்கே? பாதாளமே உன் ஜெயம் எங்கே? இயேசுவை கொண்டு வருகிறேன் சொல்லு. அதிசயமான நாமம். ஏசாயா 9:6 சொல்லுகிறது, அவருடைய நாமம் அதிசயமானது. மரித்து போன என் ஆத்துமாவை ஆவியை உயிர்ப்பிக்கிற நாமம் இயேசுவின் நாமம், அதிசய நாமம். அந்த நாமத்திலே வருகிற நாமத்தை கொண்டு வருகிறேன். Fire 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 fire, loose loose loose. இயேசுவை கொண்டு வருகின்றேன், இயேசுவை கொண்டு வருகின்றேன். கிருபை உண்டாவதாக, தேவ மகிமை உண்டாவதாக, கிருபை உண்டாவதாக, அற்புதம் நடப்பதாக. இயேசுவை கொண்டு வருகின்றேன். சொல்லுங்கள், இயேசுவை கொண்டு வருகிறேன். ஏ சாத்தானே, மரணத்தை உண்டு பண்ணுகிற ஆவியே, கலகத்தை உண்டாக்குற கலகக்காரனை, இயேசுவை கொண்டு வருகிறேன், நீ எம்மாத்திரம். குடும்பத்தில் நீ உண்டு பண்ணுகிற எல்லா பிரிவினையும் பிரிவினையினுடைய செயல்களை இப்பொழுது அழிக்கிறேன். சமாதானத்தின் ஊற்றாகி இயேசுவை கொண்டு வருகிற சமாதானம் வீட்டிலே உண்டாகுது. அமைதி உண்டாகட்டும், சமாதானம் உண்டாகட்டும். சொல்லுங்க. நீங்க யாரையும் ஜெபம் பண்ண சொல்லி எந்த போதகரும் ஜெபம் பண்ணி உனக்கு ஒன்றும் நடக்காது. நீ பண்ணாதான், நீ சாப்பிட்டா தான் உன் வயிறு நிறையும், நீ குளிச்சா தான் உன் அழுக்கு போகும். இப்படி உட்கார்ந்து பண்ணு. இது எந்த போதகரும் பண்ணலை. இந்த மாசற்ற விலையேறப்பட்ட ரத்தத்தினால் கழுவப்பட்ட ஆன்மா நான் வந்திருக்கிறேன் சொல்லுங்க. சாத்தானே, இயேசுவின் இரத்தத்தினால் ஞானம் நிறைந்த ஜீவனை, ஞானமுள்ள உயிரை தந்த இயேசுவின் பெயராலே வருகிறேன்.
வெளியேறு. சொல்லுங்க. தரித்திரத்தின் ஆவியை வெளியேறு, வறுமையின் ஆவியை வெளியேறு. என் குடும்பத்தில் தரித்திரத்தை, வறுமையை, கஷ்டத்தை, கடனை உண்டாக்குற பிசாசை வெளியேறு. என்னை செல்வந்தனாக்கும்படி, என்னை குபேரனாக்கும்படி, என்னை ஐஸ்வர்யனாக்கும், விசுவாசத்தில் ஐஸ்வர்யனாக்கும்படி அவர் தரித்திரனா ஏழையா பிறந்தார். இப்போ நான் அவருடைய செல்வத்தை, அவருடைய ஐஸ்வர்யத்தை, அவருடைய குபேரனை நான் இப்போ மாறுறேன். கடனாளியாக இருந்த நான் இப்பொழுது மற்றவர்களுக்கு கடன் கொடுக்கும்படியான ஆசீர்வாதத்தை ரிசீவ் பண்ணுகிறேன், கட்டவிழ்கிறேன். அத்தகைய ஆசீர்வாதத்தை சிலுவையிலே இயேசு எனக்கு சம்பாதித்திருக்கிறார், எனக்கு தந்திருக்கிறார். இயேசுவின் நாமத்தினாலே எனக்கு வர வேண்டிய பரலோகத்தினுடைய நன்மைகள், நன்மையான ஈவுகள், ஆசீர்வாதங்கள், பூரணமான ஆசீர்வாதங்கள் இப்பொழுது என்னை வந்து சேர்வதாக, வீட்டை வந்து சேர்வதாக, இந்த தூயாவி திருத்தலத்தை வந்து நிரப்புவதாக, நிரம்பி வழிவதாக. ஃபயர்! லெஸ் லெஸ் வர வேண்டிய நன்மையான ஈவுகளை, ஆசீர்வாதங்களை தடை பண்ணுகிற சாத்தானை, தடையை உண்டு பண்ணுகிறவனை இப்பொழுது உன் தடைகளை உடைக்கிறவர் முன் செல்லுகிறார். கர்த்தர் தடைகளை உடைக்கிறவர். இப்பொழுது நீ கொண்டு வந்த எல்லா தடைகளும் உடைகிறது. நீ கொண்டு வந்த எல்லா தடைகளையும் உடைத்து தகர்த்து இப்பொழுது வர வேண்டிய ஆசீர்வாதத்தை அவர் எனக்கு கொண்டு வருகிறார். ரீமானா கரபு சம்பி போத்தனா தல்மரது எங்கி மரபு சல்வியா ரிமானா கரபு சம்பி போத்தனா. என் வீடு ஆசீர்வதிக்கப்படுகிறது, என் வேலை ஆசீர்வதிக்கப்படுகிறது, என் கையின் பிரயாசம் ஆசீர்வதிக்க சொல்லுங்க. அப்படி நீ சொல்லு. இயேசுவின் நாமத்தினாலே, இயேசுவின் மாசற்ற இரத்தத்தினாலே இப்பொழுது என் கையின் பிரயாசம் ஆசீர்வதிக்கப்படும், என் வேலைகள் ஆசீர்வதிக்கப்படுகிறது சொல்லுங்க. என் வீடு ஆசீர்வதிக்கப்படுகிறது சொல்லுங்க. என்னுடைய மாப்பு செய்கிற என்னுடைய அப்பம் ஆகாரம் ஆசீர்வதிக்கப்படுது சொல்லுங்க. நான் குடிக்கிற தண்ணீர் ஆசீர்வதிக்கப்படுகிறது, இது என் உடலுக்கு ஆரோக்கியத்தை, ஜீவன சுகத்தை தருகிறது சொல்லுங்க. நிகழ்ச்சியை பார்க்குறேன், எந்த மதத்தவர் இருந்தாலும் பேச ஆரம்பி. உனக்கு மதம் முக்கியம் இல்லை, இந்த கடவுள் தான் முக்கியம். உன்னை செல்வந்தனாக்கும்படி ஏழையாக வந்தது இயேசு தான் முக்கியம். உன் பாவத்தை மன்னித்து சாபத்தை நீக்கி செத்து போன உன் ஆவியை உயிர்ப்பித்து உனக்கு ஞானம் நிறைந்த ஜீவனை தருகிற இந்த தெய்வம்தான் முக்கியம். இந்த இயேசுதான் உனக்கு முக்கியம். இதை பயன்படுத்தினா நீ வாழப்போகிற, ஜீவனோடு இருக்க போகிற, அழியா ஜீவனை பெற்றுக்கொள்ள போகிறாய். பெற்றுக்கொள் அழியா ஜீவன், அழியா வாழ்வு இப்பொழுது இப்பொழுது உனக்குள்ளே. லெஸ் சொல்லு. நான் போகிற இடம் ஆசீர்வதிக்கப்படும், நான் போகிற வீடு ஆசீர்வதிக்கப்படும் சொல்லு. ஏன்னா நான் கால் மிதிக்கிற தேசம் ஆசீர்வதிக்கப்படும். ஏன்னா நான் இயேசுவின் ரத்தத்தால் கழுவப்பட்ட ஆன்மா, இயேசுவின் ரத்தத்தால் நீதிமானாக்கப்பட்ட ஆன்மா, இயேசுவின் ரத்தத்தால் பரிசுத்தமாக்கப்பட்ட ஆன்மா, இயேசுவின் மாசற்ற வெளியேறப்பட்ட ரத்தத்தினால் விலைக்கு வாங்கப்பட்ட ஆன்மா, வெளியேறப்பட்ட ஆன்மா.
நான் எங்கே போனாலும், நான் என்ன பேசினாலும் அது நன்மையானதாக, ஆசீர்வாதமானதாக இருக்கும். ஏன்னா இயேசுவின் மாசற்ற விலையேறப்பட்ட நான் கழுவப்பட்ட ஆன்மா பேசுகிறேன். ஆன்மா என்ன சொன்னாலும் நடக்கும். ஆன்மா என்ன நினைச்சாலும் நடக்கும். ஆன்மா சகலத்தையும் செய்ய வல்லமையுள்ளதாக, தேவனுடையதாக, தேவனுடைய ஆன்மா தேவனுடைய ஜீவனாக இருக்கிறது. தேவனால் கூடாத காரியம் ஒன்றுமில்லை. விசுவாசிக்கிறவனால் கூடாத காரியம் ஒன்றுமில்லை. என்னை விசுவாசிக்கிறவன் தான் செய்கிற கிரியை செய்வான், அவற்றிலும் மேலானவைகளை பெரியவைகளை செய்வான். அன்னைக்கு உனக்கு வாக்கு கொடுத்துட்டாரு, உனக்கு உரிமையை கொடுத்துட்டாரு. Fire! பயன்படுத்து, பயன்படுத்து, மனம் திரும்பு. உன் வாழ்க்கையை சரி பண்ணு, மனம் திரும்பு. உன் நடக்கையை சரி பண்ணு, மனம் திரும்பு. உன் பேச்சை சரி பண்ணு, மனம் திரும்பு. மனம் திரும்பி அந்த புதிய வஸ்திரத்தை தரித்து கொண்ட ஒரு உணர்வோடு, பரிசுத்தம் என்னும் ஆடையை தரித்து கொண்ட உணர்வோடு, ஞானம் நிறைந்த ஜீவனை பெற்றுக்கொண்ட உணர்வோடு ஞானமாய் பேச கற்றுக்கோ. உலகத்தான் பேசுகிற மாதிரி பேசாத. உலகம் காட்டுகிற மாதிரியை நீ பின்பற்றாத. தேவன் உனக்கு ஒரு வழியை காட்டியிருக்கிறார். அழிவுக்கு செல்லும் பாதை விசாலமாக இருக்கிறது, பரலோகம் செல்லும் பாதை குறுகலானது, பாடுகள் நிறைந்தது. அதில் பயணிக்க ஆரம்பி, அதில் நடக்க ஆரம்பி. Fire less. Thank you Father.